3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
வணக்கம். கர்நாடகாவில் தலைமை மாற்றம் இல்லை, கட்சித் தலைவர்கள் ஊடகங்களுடன் பேச வேண்டாம் என்று சிவகுமார் கேட்டுக் கொண்டிருக்கிறார். சிவகுமார் முதல்வராக வேண்டும் என்று தொடர்ந்து அறிக்கைகளை வெளியிட்டு வரும் ராமநகர MLA HA Iqbal Hussain மீது நடவடிக்கை எடுக்க நோட்டீஸ் அனுப்பப்படும் என்று துணை முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். கர்நாடக துணை முதல்வர் டிகே சிவகுமார் செவ்வாய்க்கிழமை தலைமை மாற்றம் குறித்து எந்த விவாதமும் இல்லை என்றும் எந்த ஒரு கட்சி தலைவர்கள் எந்த ஒரு மீடியாக்களிடமும் பேசக்கூடாது இதை பற்றி என்றும் மாநில கட்சி அரசாங்கத்தின் கரங்களை வலுப்படுத்துவது குறித்தும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். மாநில காங்கிரஸ் தலைவருமான சிவகுமார் தலைமை மாற்றம் குறித்து கட்சித் தலைவர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் பத்திரிகையாளர்களிடம் பேச வேண்டாம் என்று தெள்ளத் தெளிவாக கூறியிருக்கிறார். சிவகுமார் முதல்வராக வேண்டும் என்று தொடர்ந்து அறிக்கைகளை வெளியிட்டு வரக்கூடிய ராமநகர MLA HA Iqbal Hussain மீது கண்டிப்பாக கட்சி நடவடிக்கை எடுக்கும் என்று நோட்டீஸ் அனுப்பும் என்றும் சிவகுமார் தெரிவித்திருக்கிறார். இந்த ஆண்டு இறுதியில் சிவகுமார் முதல்வராக பதவியேற்பார் என்று ஹுசைன் மற்றும் பாலகிருஷ்ணன் அவர்கள் உள்ளிட்ட கட்சி எம்எல்ஏக்கள் அறிக்கைகளாக வெளியிட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். தலைமை மாற்றம் குறித்த ஊகங்கள் மீண்டும் மிகப்பெரிய அளவில் கர்நாடகாவில் எழுந்திருக்கிறது. இவை அனைத்தையும் ஓரம் கட்டும் விதமாக தற்போது டிகே சிவகுமார் கூறியிருப்பது, கண்டிப்பாக கட்சி தலைமை மாற்றங்களை பற்றி தற்போது எந்த நடவடிக்கைகளும் எடுக்கப்படாது, அதை பற்றி ஊடகங்களிடம் எந்த அமைச்சர்களும் பேசக்கூடாது என்பதை தெள்ள தெளிவாக கூறியிருக்கிறார். அறிக்கைகள் வெளியிடப்படுகின்றன. கட்சியில் ஒழுக்கத்தை நாங்கள் விரும்புகிறோம் என்றும் ஒழுக்கம் முக்கியம், தலைமை மற்றும் குறித்த எந்த பிரச்சனையும் தற்போது இங்கே இல்லை, இது குறித்து எந்த விவாதமோ அது வேறு எதுவும் இல்லை என்றும் யாரும் அவசரப்படவில்லை என்றும் 2028 எங்களுக்கு முக்கியமானது என்றும் சிவகுமார் செய்தியாளரிடம் தெரிவித்திருக்கிறார். ஒரு கேள்விக்கு பதிலளித்த அவர், இக்பால் ஹுசேனுக்கு நான் நோட்டீஸ் அனுப்புவேன், நான் முதல்வர் ஆவேன் என்று யாரும் கூறுவதை நான் விரும்பவில்லை, இன்றோ அல்லது நாளையோ அவருக்கு கண்டிப்பாக நோட்டீஸ் அனுப்பப்படும் என்றும் பாலகிருஷ்ணா எனக்கு ஆதரவாக பேசுவதை நான் விரும்பவில்லை என்றார். 2 அல்லது 3 மாதங்களில் சிவகுமார் முதல்வராக வாய்ப்பு பெறக்கூடும் என்றும் ஹுசைன் கூறியிருக்கிறார். இப்படிப்பட்ட விஷயங்கள் மூலமாக கர்நாடக அரசியலில் மிகப்பெரிய அளவில் திருப்பு முறைகளும் மாற்றங்களும் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றன. சித்தராமையா முதலமைச்சராக இருந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் சிவகுமார் முதல்வராக வருவார் என்று அவர் கட்சியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களை கூறுவது மிக வேடிக்கையும், அதனை சிவகுமார் இந்த அளவிற்கு மிகப்பெரிய அளவில் காரசாரமாக நிறுத்துவதையும் பார்க்கும் பொழுது கட்சிக்குள் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறதா அல்லது கட்சி எம்எல்ஏக்களுக்குள் ஒற்றுமை இல்லையா அல்லது சிவகுமார் முதலமைச்சராக வருவது கட்சியினருடைய மிகப்பெரிய விருப்பமாக இருக்கிறதா என்கின்ற கேள்வியும் இருக்கிறது. சித்தராமையா சிவகுமார் இடையேயான மிகப்பெரிய அளவில் அதிகாரப்பூர்வமான பகிர்வு அல்லது பிரச்சனைகள் இருக்கிறதா? அப்படிப்பட்ட சில ஒப்பந்தத்தை மேற்கோள் காட்டி இந்த ஆண்டு இறுதியில் கண்டிப்பாக முதல்வர் மாற்றம் இருக்கும் என்கிறதையும் பல ஊடகங்களும் செய்தி சேனல்களும் பல கட்சி தொண்டர்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மே 2023 சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட பிறகு முதல்வர் முதல்வர் பதவிக்கு சித்தராமையாவுக்கும் சிவகுமாருக்கும் இடையே கடும் போட்டி நிலவியது. மேலும் காங்கிரஸ் அவரை சமாதானப்படுத்தி துணை முதல்வராக்கியது. ஏனென்றால் காங்கிரசிற்கு கர்நாடகாவில் மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை தந்ததற்கு மிக முக்கிய காரணம் டிகே சிவகுமார் என்று அனைவராலும் சொல்லப்பட்டது. டிகே சிவகுமாரனுடைய மிகப்பெரிய தேர்தல் பிளான்கள் தான் கர்நாடக தேர்தல்களில் எதிரொலித்தது. அதனால்தான் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றது என்றும் சொல்லியிருக்கிறார்கள். சுழற்சி முறையில் முதல்வர் பதவி ஏற்பதற்கான சூத்திரம் அடிப்படையில் ஒரு சமரசம் எட்டப்பட்டதாக அப்போது கூறப்படுகிறது. ஆனால் என்னவாக இருந்தாலும் டிகே சிவகுமார் குறிப்பிட்ட காலகட்ட முதலமைச்சர் ஆவாரா இல்லையா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.